கோவை காவல்துறைஆணையர் அலுவலகம் அருகே பேருந்துகளை சாலையில் நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபடும் ஊழியர்கள், போக்குவரத்து பாதிப்பு, மாணவர்கள், வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் அவதி. கோவையில் நூற்றுக்கணக்கான அரசு மற்றும் தனியார் நகர பேருந்துகள் பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கி வருகின்றனர். இந்நிலையில் குறித்த அளவில் பொதுமக்களை ஏற்றி குறித்த நேரத்திற்கு பேருந்துகளை இயக்கி பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இருக்க வேண்டும் என்பதே போக்குவரத்து துறையின் விதிமுறைகள். இந்நிலையில் பேருந்துகளில் அதிக பயணிகளை ஏற்றி அதிக லாபத்தை பெற வேண்டும் என்று தனியார் பேருந்துகளும் உரிய நேரத்தில் பொதுமக்கள் பயன்படும் வகையில் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று அரசு பேருந்து ஊழியர்களும் பணியாற்றிக் கொண்டு உள்ளனர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக தொழில் போட்டியின் காரணமாக பேருந்து நிலையத்தில் உரிய நேரத்தில் பேருந்துகளை எடுத்து செல்லவில்லை என்றும், முதலில் அரசு பேருந்து சென்றால் அதில் பயணிகள் அனைவரும் ஏறி விடுவார்கள். இதனால் பின்னால் வரும் தனியார் பேருந்து பயணிகள் இல்லாமல் போய்விடும். இதனால் வருமான இழப்பு ஏற்படும். இதற்காக அரசு மற்றும் தனியார் பேருந்து ஊழியர்கள் கோவை மாநகரில் பல்வேறு இடங்களில் அடிக்கடி தகராறு ஈடுபடுவது, விபத்துகளை ஏற்படுத்துவது போன்ற சம்பவங்கள் வாடிக்கையாகிவிட்டது. இந்நிலையில் இன்று காலை நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், காவல்துறை ஆணையாளர், காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், நீதிமன்றம் போன்ற முக்கிய அலுவலகங்கள் உள்ள சாலையில் நடுவே அரசு பேருந்து 33B மற்றும் தனியார் பேருந்து 1C ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் சாலையில் இறங்கி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் வாகனங்கள் நின்றது. இதனால் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் பாதிப்படைந்தனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த பிரச்சினைக்குரிய தீர்வு கண்டால் மட்டுமே பயமில்லாத பயணமாக பொதுமக்களுக்கு அமையும் என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது.